நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மெய்ம்மை வளர் கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, மனதிற்கு அமைதியே இல்லை. எப்போதுமே ஒரு விரக்தியும் ஏமாற்றமும் தான், வெறுப்பும் தான் இந்த வாழ்க்கையில் மிச்சமாக இருக்குது. ஏன் என்னால் நிம்மதியாக வாழ முடியல, நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு தான் இந்த பதிவு. நாம் நம்மளுடைய வாழ்க்கையை சரியாக வாழ்கிறோமா, நமக்காக நம்ம வாழ்கிறோமா, நம்மளுடைய தனித்துவமான திறமையை முழுமையாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறத தான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய திறமையை சரியாக பயன்படுத்தலைன்னா வாழ்க்கையில் விரக்தியும் வெறுப்பும் ஏமாற்றமும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம மற்றவங்களுடைய வாழ்க்கையோடு மற்றவங்களுடைய திறமையோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. எப்பொழுதுமே மற்றவர்களை நம்ம ஒரு முன்னோடியாக எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் மற்றவர்களோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது நம்மளுடைய திறமையை. அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய உழைப்பு, அதோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நமக்குள்ள ஒரு தாழ்வு நிலைப்பாடு ஏற்படுகிறது. இது நம்மளை மிகவும் பின்னுக்கு தள்ளிவிடுகிறது. ஆக எப்போதுமே மற்றவர்களை ஒப்பிட்டு நம்ம பார்க்கவே கூடாது. ரெண்டாவது, மற்றவர்களுடைய வாழ்க்கையை நாம் வாழ ஆசைப்படக்கூடாது. நம்மளை விட நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்கிற, இல்லை நல்லா சம்பாதிக்கின்ற, வீடு வாங்கி காரு சொத்து எல்லாம் வாங்குகின்ற ஒருத்தரை பார்த்து நாம் ஆசைப்படக்கூடாது. எப்பொழுதுமே ஆசைகள் இல்லாமல் வாழ நான் விரும்பணும். ஏன்னா எப்போ நீங்கள் ஆசையை உருவாக்குகிறீர்களோ அப்போ உங்களுக்கு அதிகப்படியான எதிர்பார்ப்புகள் உருவாகுகிறது. இந்த எதிர்பார்ப்புகள் சில நடக்கலாம், சிலது நடக்கவே நடக்காது. எப்பொழுது சிலவற்றை நீங்களால் நடத்த முடியவில்லையோ அப்பொழுது பெரிய ஏமாற்றமும் அதே நேரத்தில் இந்த வாழ்க்கை பற்றிய ஒரு விரக்தியும் ஏற்படுகிறது. இந்த இரண்டும் தான் மனிதனை பின்னுக்கு தள்ளுகிறது, மிகப்பெரிய மன உளைச்சலுக்கும் விரக்திக்கும் வெறுப்புக்கும் ஆளாக்குகிறது. ஆக நம்ம எப்படி நம்ம தனித்துவமான திறமையை முழுமையாக பயன்படுத்துறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு நீரோடை மாதிரிக்கு நம்மளுடைய சிந்தனை இருக்கணும். இந்த உலகத்தை, இயற்கையை, சமூகத்தை சரி தவறு என்பதை நீங்கள் சுதந்திரமான சிந்தனையின் மூலம் தெளிவாக பார்க்க தெரிய வேண்டும். எப்பொழுது உங்களால் இந்த உலகத்தையும் இயற்கையும் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறதோ, தெளிவு கிடைக்கின்றதோ, எது சரி எது தவறு என்று, அப்பொழுது இந்த வாழ்க்கையினுடைய முழுமையும் தெளிவும் உங்களுக்கு கிடைத்திருக்கும். அப்போ உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். பணம், காசு, பேர், புகழ், அறிவு எல்லாமே கிடைக்கும். அதுதான் வாழ்க்கை. அங்குதான் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்குது. தொடர்ந்து பேசுவோம். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.